ஹை ஃப்ரெண்ட்ஸ், இது என்னென்னு பார்த்தீங்கன்னா அது வந்து பொடி ஃப்ரைட் ரைஸ் தான். இப்போ ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதில் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துடலாம். இது வந்து நம்ம அவசரத்துலேயும் அப்புறம் நம்ம எதுவுமே நமக்கு ஏதாவது ரைஸ் செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி ரைஸ் டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். இப்போ கொஞ்சமாக பெருங்காயம் இதில் சேர்த்துருங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இது பண்ணுங்கள். ஏன்னா பொடி போட்டோடனே கொஞ்சம் கருகிட்டோம்னால அடுப்பை மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இது பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அது நல்லா அப்படியே இப்போ கலந்து விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இது கலர் வந்துச்சு பாருங்கள். இப்போ இந்த டயத்தில் வந்து நம்ம இதை அணைச்சிட்டு இந்த சாதம் போட்டு இதில் கலந்துடலாம். ஏன்னா அது நல்லா ஆல்ரெடி நமக்கு அது நல்லா ஃப்ரைட் ஆகிடுச்சு அந்த பொடியெல்லாம். இப்போ அந்த சாதத்தை போட்டு இதில் கலந்துட்டிங்கன்னா ஒரு அருமையான ஒரு பொடி ஃப்ரைட் ரைஸ் ரொம்ப டக்குன்னு 2 மினிட்ஸில் இந்த பொடி ஃப்ரைட் ரைஸ் வந்து செய்யலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பாட்டிலாம் வந்து நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது எங்கள் பாட்டிலாம் இந்த மாதிரி இதெல்லாம் செய்வாங்க. இது ரொம்ப செஞ்சு கொடுப்பாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சரி, அதனால தான் நானும் இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் செஞ்சுருக்கேன். இப்போ கடைசியாக உப்பு போட்டுடலாம். உப்பு சேர்த்துட்டிங்கன்னா ஒரு அருமையான ஒரு பொடி ஃப்ரைட் ரைஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா அப்பளம், வெத்தல் இந்த மாதிரி எது வேணால் வச்சு சாப்பிட்லாம். இது வந்து நம்ம நார்மல் ஃப்ரைட் ரைஸ் இல்லாமல் இது வந்து கொஞ்சம் சிம்பிளாக ஈஸியாக வேகமாக செஞ்சிடக்கூடிய ஃப்ரைட் ரைஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட். Thanks for வாட்சிங்.